Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாளா?
பூகம்பத்தை தடுக்கிற கை இருக்கா, அந்த சூரியனை சுட்டெரிக்கும் நெருப்பு இருக்கா?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்று நாம் காண இருக்கும் நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை ராணி பத்மினி. 1986ல நடிகை ராணி பத்மினி அவர்களுடைய இறப்பு தமிழ்நாட்டையே உலுக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய மரணம் தமிழ்நாட்டை கதி கலங்க வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ராணி பத்மினி அவர்களுடைய மரணம் தனியாக நடக்கல, அவங்க தாயாரோட நடந்துச்சு. இரண்டு பேரையும் படுகொலை செய்து, அதாவது அவங்க வீட்டுல வேலை செய்தவர்களே இரண்டு பேரையும் படுகொலை செய்து அவர்களுடைய கழிவறையில அவங்களுடைய உடலை கொண்டு போய் போட்ட தருணம் அன்று நடந்துச்சு. உலகமே எதிர்பார்த்தது என்ன நடந்திருக்கும் ராணி பத்மினி அவர்களுக்கு, என்னதான் விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு உலகமே உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அந்த மூன்று பேரையும் தண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. உண்மையை கண்டுபிடிக்கும் ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. ராணி பத்மினி அவர்களுக்கு நீதியும் கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ராணி பத்மினி அவர்கள் வாழ்வுல என்ன நடந்துச்சு, அவர்களுடைய நிகழ்வு என்ன, ராணி பத்மினி யார் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோல கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவும் பார்க்க போறோம். ராணி பத்மினி அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவும் இதுல முழுமையா பார்க்க போறோம். ராணி பத்மினி அவர்கள் வந்து 1962ல விஸ்வநாதன் சௌத்ரி அப்படிங்கிற ஒருவருக்கு மகளாக பிறக்கிறாங்க. அவங்க அம்மா இந்திரகுமாரி. அவங்க அம்மா இந்திரகுமாரி வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட், அதாவது சினிமாவில் டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்காங்க. அவங்களுக்கு சினிமா துறையில நிறைய பேர் பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுதுதான் தன்னுடைய மகளை பற்றியும் தன்னுடைய மகளை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆசையில தன்னுடைய மகளை உள்ள கொண்டு வர்றாங்க. கணவர் இல்லாமல் வாழ்றாங்க இந்திரகுமாரி. அதனால தன் மகள் தான் உலகம் அப்படின்னு சொல்லி மகளுக்காக எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பேரழகியா இருந்தாங்கன்னு தான் சொல்லணும் ராணி பத்மினி. அவங்களுடைய அழகுல மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய அழகும் பேரழகும் மக்கள் மனதுல பதிந்து மக்கள் விரும்பி ரசிச்ச ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னு கூட சொல்லலாம். இறப்புக்கு பின் யாருமே இல்லாமல், அந்த உடலை வாங்கக்கூட ஆட்கள் இல்லாமல் அவங்க இரண்டு பேரும் அனாதையாக அடக்கம் செய்யப்பட்டதுதான் இதுல கொடுமை. யார் அந்த ராணி பத்மினி? ராணி பத்மினியோட இறப்பு 1986ல நடக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சிறந்த நடிகையாகவும் சிறந்த பண்பாளராகவும் வலம் வர்றாங்க ராணி பத்மினி. ராணி பத்மினி அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி, அதாவது அம்மா மட்டும்தான், அம்மாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன சின்ன ரோல்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய ரோல்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அழகுல மிகுந்த ராணி பத்மினியை பார்த்து மயங்காதவங்க யாருமே இல்லாத காரணத்தினால ராணி பத்மினியோட அழகுல மயங்கி நிறைய பேர் ராணி பத்மினிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகட்டும், ராணி பத்மினியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்காகவும் நிறைய பேர் வர்றாங்க. ஆனா எதையும் ஏற்றுக்காமல் தன் தாயாரோட நடிச்சு முன்னேறணும் அப்படின்னு சொல்லி, சம்பாரிச்சு முன்னேறணும் சொல்லி சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. காலப்போக்கில் ஒரு பெரிய நடிகையா வலம் வர்றாங்க. அவங்க பெரிய நடிகையா வலம் வர்ற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பணம், காசு, நகை அப்படின்னு எல்லாமே சேர ஆரம்பிக்குது. நிறைய சேர ஆரம்பிச்ச உடனே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க தாயும் மகளும். அதற்காக நிறைய வந்து வீடு நிலம் வாங்குறதுக்காக நிறைய பேரை கான்டாக்ட் பண்றாங்க, வாங்குறதுக்கான முயற்சியும் பண்றாங்க. அதற்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. ஒரு பங்களாவில் குடியிருக்காங்க வாடகைக்கு. அப்படி இருக்கும் காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பணம், நகை நிறைய வச்சுட்டு இதை பாதுகாக்கிறதுக்காகவும் தனக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு தாயும் மகள் முடிவு பண்றாங்க. அதற்காக அவங்க வந்து வீட்டுக்கு சமையல் ஆட்கள், டிரைவர், வாட்ச்மேன் 3 பேர் வேணும் அப்படின்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ண அடுத்த நொடியில இருந்து நானே வந்து சமையல் ஆட்களும் வாட்ச்மேனும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி சமையல் ஆட்களும் வாட்ச்மேனையும் அவரே கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து அவங்களுடைய வீட்டுல வைக்கிறாரு. 3 பேரும் அந்த வீட்டுல வேலை செய்யறாங்க. போக போக காலங்கள் கடக்க கடக்க டிரைவருடைய நடவடிக்கை, அதாவது வந்து ராணி பத்மினி ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்து டிராவல் பண்ணும் பொழுது அவங்கள பார்க்குற பார்வை, அவங்கள உற்று நோக்கிற விஷயம், டிரைவர் பண்ற விஷயம் அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. டிரைவரை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்க. கண்டிக்க ஆரம்பிச்சு வேலையை விட்டு தூக்கணும்னு இந்த சமையல் ஆட்களும் வாட்ச்மேனும் அங்கேயே வேலை செய்யறாங்க. காலங்கள் போக போக என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டிரைவரு அந்த 2 நண்பர்கிட்ட பேசுறாரு. நிறைய பணம் நகை வச்சிருக்காங்க, நம்ம வந்து இதை அடிச்சு தூக்கிட்டு போயிடணும், இந்த பண நகையை எடுத்துட்டு நம்ம ஓடிடலாம், அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், நமக்கு தேவை அந்த பணம் நகை, இவங்க இல்லை, அந்த பணம் நகையை எடுத்துட்டு ஓடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான ஒரு நாளும் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஒரு நாள் வந்து ராணி பத்மினி அவர்கள் வந்து சமையல் அறையில ஏதோ வேலையா இருக்காங்க. அப்ப சமையல் ஆட்கள் வெளியில போயிருக்காரு, ஏதோ ஒண்ணு வாங்குறதுக்காக போயிருக்காரு. வெளியில போயிட்டு அவர் வரும் பொழுது இவரும் வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே 2 பேரும் சேர்ந்து, வாட்ச்மேன் வெளியில நிக்கிறாரு, 2 பேரும் சேர்ந்து அந்த இந்திரகுமாரி அவங்கள வந்து தெரியாம இந்த நகை பணத்தை நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அதற்காக போய் நகை பணத்தை எடுத்துட்டு இருக்கும் பொழுது இந்திரகுமாரி அம்மா அவர்கள் பாத்துறாங்க. பார்த்து கூச்சலிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து இவங்க வச்சிருந்த கத்தி, அதாவது வந்து 3 பேர்த்துக்கு 3 கத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த கத்தி தான் கடைசியில கிளைமேக்ஸ்ல எங்க வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்துலதான் அவங்க மாட்டுறாங்க. அதை அப்புறம் பின்னாடி ghost box இன்டர்வியூல பார்ப்போம். அந்த இது மூலமா அவங்கள தாக்க ஆரம்பிக்கிறாங்க. தாக்கின உடனே வந்து அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. மயக்கம் போறதுக்கு முன்னாடி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு கீழே இருந்த ராணி குமாரி அவர்கள் வேகமாக அம்மாவை நோக்கி ஓடி வர்றாங்க. ஓடி வந்த அவங்களையும் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களையும் தாக்கி அவங்களையும் படுகொலை செய்யப்படுறாங்க. 2 பேரும் படுகொலை செய்யப்பட்டு 2 பேரையும் கழிவறையில கொண்டு போய் போட்டுட்டு அவங்க பணம் நகையெல்லாம் அங்கே காரு எல்லாமே எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த பாடியை ரொம்ப நாளா யாருமே பார்க்காம அழுகிய நிலையில் துர்நாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திருக்காங்க. அந்த பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்றதே பெரிய கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாடி இத்து போய் ஒரு மாதிரி ஆகிருது அந்த பாடி.
இவங்களுடைய இந்த படுகொலையை வந்து மக்கள் வந்து உற்று நோக்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூல அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும் அப்படின்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது முழுக்க முழுக்க ஆக்டர் ராணி பத்மினி அவர்கள் நினைவுக்காக எடுக்கப்படுகிற நினைவு. அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே மட்டுமேன்னு சொல்லி இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நிகழ்வை நீங்க முழுசா நம்பணும், இதுதான் உண்மை அப்படிங்கிறதெல்லாம் எந்த இடத்துலையும் கட்டாயம் கிடையாது. இந்த நிகழ்வு அவங்களுக்காக. வாங்க போய் பார்ப்போம். ஹாய் வணக்கம் ராணி பத்மினி. ஹாய் வணக்கம் ராணி பத்மினி. இந்திரகுமாரி, உங்களுடைய ஆத்மா இருக்கா? ராணி பத்மினி, உங்களுடைய இறப்புல என்ன நடந்தது? உங்களுடைய இறப்புக்கு காரணமான அந்த நபர்களுடைய பெயர்கள் என்ன? ராணி பத்மினி, உங்களுடைய இறப்புக்கான காரணம் என்ன? உங்களை படுகொலை செய்த அந்த நபர்களுடைய பெயர் என்ன? ராணி பத்மினி, காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆத்மா இருக்கா? ப்ளீஸ் உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். ராணி பத்மினி, ப்ளீஸ் சொல்லுங்க. அன்று நடந்தது என்ன ராணி பத்மினி? அன்று நடந்தது என்ன? அன்று நடந்தது என்ன ராணி பத்மினி? அன்று நடந்தது என்ன ராணி பத்மினி? உங்களை அவங்க என்ன பண்ணாங்க? எப்படி நடந்தது உங்களுடைய மரணம்? காத்து கொண்டிருக்கிறோம். எப்படி நடந்தது உங்களுடைய மரணம்? நீங்க பேசுங்க ராணி பத்மினி. உங்களை உடல் ரீதியாக துன்புறுத்தினாங்களா அவங்க? உங்களை உடல் ரீதியாக உங்கள் அம்மாவின் ஆத்ம நிலை என்ன? உங்களுடைய அம்மாவுடைய ஆத்ம நிலை என்ன? உங்கள் அம்மாவுடைய ஆத்மா உங்க கூட தான் இருக்கா? உங்க அம்மாவுடைய ஆத்மா உங்க கூட தான் இருக்கா? ராணி பத்மினி, உங்க அம்மாவுடைய ஆத்மா உங்க கூட தான் இருக்கா? இந்திரகுமாரி அவர்களுடைய ஆத்மா உங்க கூட தான் இருக்கா? ராணி பத்மினி, இந்திரகுமாரி அவர்களுடைய ஆத்மா உங்க கூட தான் இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்வுல நடந்தது என்ன? முழுமையான விஷயத்த சொல்ல முடியுமா? என்னதான் நடந்துச்சு? உங்களுடைய போராட்டம் அன்று எப்படி இருந்துச்சு? உங்கள் வாழ்க்கையில என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சு? உங்களுடைய ஆத்மா பழிவாங்க உங்களுடைய ஆத்மா பழிவாங்க காத்துட்டு இருக்கா? உங்களுடைய இருவரின் ஆத்மா பழிவாங்க காத்துட்டு இருக்கா? ராணி பத்மினி, உங்களுடைய ஆத்மா காத்துட்டு இருக்கா? ராணி பத்மினி, நடிகை ராணி பத்மினி, உங்களுடைய ஆத்மா பழிவாங்க காத்துட்டு இருக்கா? நீங்க எப்படி நடிகை ஆனீங்க? நடிகையாக உள்ள வர காரணம் என்ன?
உங்களுடைய இறப்புக்கு முன் நடந்த விஷயம் என்ன? உங்களுடைய இறப்பு எவ்வளோ கொடூரமாக நடந்துச்சு? என்னென்னலாம் நடந்தது? உங்களை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க? உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிய 3 பேரின் நிலை இப்போ என்ன? உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிய 3 பேரோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு? எங்க இருக்காங்க? 3 பேரோட நிலைமை எப்படி இருக்கு? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ராணி பத்மினி? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ராணி பத்மினி? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ராணி பத்மினி? ராணி பத்மினி, உங்களுடைய இறுதி ஆசை என்ன? இவ்வளோ பணம், இவ்வளோ சொத்து எல்லாம் சேர்த்த உங்களால் உங்கள் உடலை வாங்க, உங்களுடைய உடலை வாங்க யாருமே வரல அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். உங்கள் உறவுகள் யாருமே இல்லையா? உங்களுக்கு உறவுகள் யாருமே இல்லையா? அந்த உடலை வாங்க ஏன் மறுத்தாங்க? யாருமே வரல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எந்த உறவுமே இல்லையா? உங்கள் தந்தை சைடிலும் சரி, உங்கள் தாய் சைடிலும் சரி, எந்த உறவுமே இல்லையா? உங்கள் தந்தை சைடில் தாய் சைடில் எந்த உறவுமே இல்லையா? உங்களுக்கு Thank you so much. மீண்டும் பார்ட் 2ல சந்திப்போம் நிறைய கேள்விகளுடன். இன்னும் ராணி பத்மினி மக்களே, இன்னமும் நீங்கள் ராணி பத்மினி கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வியை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதற்கான பார்ட் 2 விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை இதனுடன் முடிச்சுக்கலாம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
சூழ்ச்சியோட விளையாடுறாங்க. சூலம் பதில் சொல்லும். விதியோட விளையாடுறாங்க.